கழக உடன் தமிழை காக்க தண்டவாளம் தன்னில் தலைமை தமிழரின் வாழ்வை தரணியில் உயர்த்த தினந்தோறும் உழைக்கும் தன்மான தலைவன் தடம் பார்த்து நடக்கும் உடன் பிறப்பே. அதர்மத்தை வீழ்த்த அறவழி தன்னில் போராட்டம் நடத்தும் பார் போற்றும் கலைஞர் புகழாரம் பாடும் உடன் பிறப்பே.
உதயநிதி நல்ல புள்ள நல்ல புள்ள நம்ம வீட்டு செல்ல புள்ள, இதுவரையில் இவரை போல பார்த்ததில்லை, இதுவரையில் இவரை போல பார்த்ததில்லை. கண்மணியே உனை காண மக்கள் வெள்ளமே எங்கள் கலைஞரின், கண்மணியே உனை காண மக்கள் வெள்ளமே எங்கள் கலைஞரின் பேரன் என்ன துள்ளும் உள்ளமே, அண்ணாவின் பெரியாரின்.
கொஞ்சம் தள்ளிக்க, கொஞ்சம் விளைக்கினே. வரட்டும் வரட்டும், அப்படியே வரட்டும். கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க. போட்டு போட்டு. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அவ்வளோதானப்பா? அவ்வளோதானே அவ்வளோதான். ஆமாம்.
வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோ பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. சோழனே.
நீ வாழ்க. நந்தி கழனிகளின் நாயகனே நீ வாழ்க. நடனமிடும் காவே வாழ்க. தங்கமென வருவோர்க்கு தங்க.
மதுரை மாநகராட்சி 5வது மண்டலம் 73வது வார்டில் முத்துப்பட்டி டிவிஎஸ் நகர் பகுதியாகப்பட்டது உள்ளடங்கிய வார்டுகளாகும். இந்த வார்டு முன்னாள் மதுரை மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செல்லூர் ராசு அவர்களுடைய தொகுதியிலே வெற்றி பெற்ற தொகுதியாகும். இந்த தொகுதியில் 2 முறை அவர் மந்திரியாக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் மந்திரியாக இருந்தும் எந்த விதமான ஒரு செயல்பாடுகளுமே 73வது வார்டை பொறுத்தளவிலும் இதை அடுத்து இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற வார்டுகளுக்கும் செய்யவே இல்லை. ஆனால் அவர் இந்த வார்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை மந்திரியாக இருந்த தொகுதியாகும். மேலும் இந்த தொகுதியிலே அவர் ஏடிஎம்கேயினுடைய மாமன்ற உறுப்பினர், 3 முறை மாமன்ற உறுப்பினராக இருந்தும் எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே செய்து தரப்படவில்லை. குறிப்பாக 3 வருடங்களுக்கு 3 பீரியடுக்கு முன்பாக நான் இருக்கும் பொழுது மாமன்ற உறுப்பினராக இதே வார்டில் இருந்திருக்கிறேன். அப்பொழுது கொண்டு வந்த குடிநீர் வசதி மற்றும் சாலை வசதிகளை கூட தொடர்ந்து வந்து மூன்று தடவை வந்த மாமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் எதுவுமே செய்யவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேற்கு தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இந்த தொகுதியினை வடக்கு தொகுதியிலே வடக்கு தொகுதியிலே சேர்த்ததனால் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மந்திரியாக இருக்கின்ற நம்முடைய எங்கள் இதயம் நிறைந்த அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் இந்த பகுதியை, மேற்கு பகுதியை தத்தெடுத்து இந்த பகுதிகளுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இப்பொழுது எனது வார்டில் 237 தொகுதிகள் இருக்கின்றது. 237 தொகுதிகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் மந்திரியாக இருந்த ராஜுவினால் எந்த வேலையுமே செய்யப்படவில்லை. ஆனால் நம்முடைய புதிதாக பொறுப்பேற்று இருக்கின்ற மூர்த்தி அவர்கள் வந்தவுடன் இந்த தொகுதிக்கு 60 வார்டுகளுக்கு 60 தெருக்களுக்கு உடனடியாக தெருவினுடைய வேலைகளை செய்து கொடுப்பதற்காக கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் அளவுக்கு சாங்ஷன் செய்து கொடுத்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பகுதியிலே மேலும் 50 தொகுதிகளுக்கு 50 தெருக்களுக்கு சாங்ஷன் வாங்கி தருவதற்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும், விடுபட்டிருக்கின்ற பாதாள சாக்கடை பகுதிகளுக்கும் அவர் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் 73வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். போஸ்.
இன்றைய தினம் அதிமுக ஆட்சியில் எம்எல்ஏ இருந்த செல்லூர் ராசு அவர்கள் எங்கள் பகுதியான 73ஆம் வார்டில் இதுவரையில் எந்த ஒரு பணியும் செய்யவில்லை. தற்போது எங்களது ஆட்சியில்.